நீங்கள் சொன்னதுலேருந்து தமிழர்களோட பழமையான தொன்மையை பற்றி நாங்கள் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம் சார். இதோட வரலாறு தெரியணும்னா எங்கே படிக்கணும், எப்படி தெரிஞ்சுக்கணும்?
குறிப்பாக சொல்லணும்னா தமிழர்களுடைய வரலாறு எழுதி வைக்கப்படவில்லை. நம்மளோட சின்ன நாடான ஸ்ரீலங்காவுக்கு கூட எழுதப்பட்ட முறையான வரலாறு இன்றளவும் உள்ளது. அதாவது கி மு மூன்றாம் நூற்றாண்டிலிருந்து இன்றளவும் அவர்களுடைய வரலாறு முறையாக எழுதி வைக்கப்பட்டுள்ளது. இதே மாதிரி எகிப்தியர்களுடைய வரலாறு முறையாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. யூதர்களுடைய வரலாறு முறையாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. கிரேக்கர்களுடைய வரலாறு முறையாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் முதுமையான இனம், தொன்மையான மொழி அப்படின்னு பெருமை பேசிக்கிற நம்ம நம்மளுடைய நம்முடைய வரலாறை இழந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். தமிழர்கள் கண்டிப்பாக எழுதி வச்சிருந்திருக்கலாம். அது எதனால் நமக்கு கிடைக்கலன்னு தெரியல. ஏன்னா தமிழர்களால் எழுதப்பட்ட பல நூல் அழிந்து விட்டது. அதில் தமிழர்களுடைய வரலாறும் அழிந்திருக்கலாம். இப்போ நம்ம தமிழர்களுடைய வரலாறை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக நம்முடைய தமிழ் இலக்கியங்கள்லேருந்து மட்டும்தான் தமிழர்களுடைய வரலாறை நம்மால் தெரிஞ்சிக்க முடியும். எழுதப்பட்ட வரலாறு என்று எதுவுமே இல்லை. தமிழ் இலக்கியங்களான புறநானூறு, அகநானூறு, ஐம்பெரும் காப்பியங்கள் என்று கூறப்படக்கூடிய சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி போன்ற நூல்கள்லேருந்து தான் நம்ம தமிழர்களுடைய வரலாறை இன்னைக்கு நம்ம தெரிந்து தெரிந்து கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கிறோம். குறிப்பாக புறநானூற்று நூல்களில் தமிழ் அரசர்கள் பலரை பற்றி சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய வீரம், காதல், கொடை போன்றவற்றை பற்றி நிறையா சொல்லியிருக்காங்க. இதே போன்று சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற நூல்கள்லையும் தமிழ் அரசர்களுடைய நிறைய வரலாற்று பின்னணி தகவல்கள் உள்ளது. இது எல்லாம் போக நம்முடைய தமிழ் அரசர்களுடைய வரலாறை ஸ்ரீலங்காவில் உள்ள அந்த நாட்டினுடைய வரலாற்று நூலான மகாவம்சத்திலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பாக தமிழர்களுடைய வரலாறு இன்றைய காலகட்டத்தில் கிமு மூன்றாம் நூற்றாண்டு அப்படின்றதோட நிறுத்திடுறாங்க. உலகத்தில் கிடைக்கப்பட்ட நூல்களில் மிக தொன்மையான இலக்கண நூல் தொல்காப்பியம். இந்த தொல்காப்பியத்தினுடைய காலமே கிமு மூன்றாம் நூற்றாண்டு அப்படின்னு தான் எல்லா வரலாற்று ஆய்வாளர்களும் சொல்கிறாங்க. ஆனால் தமிழ் ஆய்வாளரான திரு மாசு விக்டரு மற்றும் மன்னர் மன்னன் போன்ற ஆய்வாளர்கள் தொல்காப்பியத்தினுடைய காலம் கிமு ஆறாம் நூற்றாண்டுக்கு முந்தையது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதே மாதிரி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு நிகழ்வை நினைவுபடுத்த விரும்புகிறேன். நம்ம தமிழர்களினுடைய பல வரலாற்று நூல்கள் தமிழ்நாட்டை விட இலங்கையில் நிறையா பாதுகாக்கப்பட்டு வந்தது. அது யாழ்ப்பாண நூல் நிலையத்தில் பத்திரமா இருந்தது. இலங்கையில் நடைபெற்ற இறுதிக்கட்ட போரின் பொழுது இலங்கை அரசாங்கத்தால் அந்த நூலகத்தின் மீது இலங்கை இனவெறியாளர்களால் அந்த நூலகம் தீக்கு இரையாக்கப்பட்டது. அதில் பல நூல்களை நம்ம இழந்துட்டோம். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலே பல ஓலைச்சுவடிகள் இன்றளவும் நிறையா பேர் வீட்டில் அப்படியே இருக்குது. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் இருந்த ஓலைச்சுவடிகள் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கும் போகி அன்னைக்கும் அந்த ஓலைகளை பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு ஆடி பெருக்கு அப்படின்றத என்ற காரணத்துக்காக பல ஓலைச்சுவடிகளை ஆற்றுல விட்டாங்க. அதே மாதிரி போகி அன்னைக்கு பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்றதுக்கு இணையா பல ஓடை பல ஓலைச்சுவடிகளை நெருப்புல போட்டு கொளுத்துனாங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போ சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆங்கிலேயர் காலத்துல எல்லிஸ் துறை அவர்களால் குவித்து வைக்கப்பட்டிருந்த ஓலைச்சுவடிகள் அவர் இறப்புக்கு பின்பு என்ன செய்யறதுன்னே ஆங்கிலேய அரசாங்கத்துக்கு தெரியல. அப்ப ஆங்கிலேய அரசாங்கம் இந்த ஓலைச்சுவடிகளை குத்தகைக்கு விட்டாங்க. யார் வேணாலும் எடுத்துக்கங்க, எவ்வளோ தொகை வேணாலும் கொடுத்துக்குங்க அப்படின்னு. யாருமே அதை எடுக்க முன் வரல. லாஸ்ட்டாக ஆங்கில அரசாங்கம் அந்த ஓலைச்சுவடிகளை அடுப்பெரிக்க பயன்படுத்தினாங்க. இது மாதிரி தமிழ் இலக்கியங்கள் பொக்கிஷங்கள் அடங்கிய பல ஓலைச்சுவடிகள் கேட்பாரற்று அழிந்து போயின. இதில் கூட நம்ம தமிழருடைய வரலாறு போயிருக்கும். இன்னைக்கு நம்ம தமிழருடைய வரலாறை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம கிட்ட இருக்கிற ஒரே குறிப்பு நம்ம தமிழ் இலக்கியங்கள் மட்டும்தான். தமிழ் இலக்கியங்கள்லையும் முழுமையான வரலாறு இருக்கிறதா சொல்ல முடியாது. பெரும்பாலான வரலாறை அதிலிருந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் தமிழ் இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய வரலாறை வச்சு நம்ம இதான் தமிழர்களுடைய உண்மையான வரலாறுன்னு எங்கேயும் போய் கிளைம் பண்ண முடியாது. எந்த நாடும் இலக்கியத்தில் உள்ள வரலாறு, இலக்கியங்களில் உள்ள வரலாறுகளை முறையாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இலக்கியங்களில் பாதி கற்பனை இருக்கும், அதில் பாதி பொய்யான தகவல்கள் இருக்கும் அப்படின்றத ஒதுக்கிடுறாங்க. அதனால் இன்னைக்கு நம்ம தமிழர்களுடைய வரலாறை நம்ம தான் எழுதக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறோம்.